தாமிரபரணியின் தமிழ் என்ற முகப்பின் வாயிலாக என் நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்து கொண்டு, மந்திரம்தான் பொய்யானால் பாம்பை பாரு, மருந்துதான் பொய்யானால் வானம் பாரு, சாஸ்திரம்தான் பொய்யானால் கிரகணம் பாரு, சாமிதான் பொய்யானால் சாணம் பாரு. இது என்ன மந்திரம் பாரு, மருந்து பாரு, சாஸ்திரம் பாரு, சாமி பாரு? இது நம்முடைய முன்னோர்கள் நமக்காக வகுத்து வைத்த சில பழமொழிகள். இந்த பழமொழிகளை, இந்த சூத்திரங்களை நமது சந்தேகங்களை தெளிவிக்குமாறு இந்த சூத்திரங்கள் இங்கே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூத்திரங்கள் தெளிவிக்கும் முறையானது மிக எளிமையானது. அதாவது மணிமந்திரம் என்ற ஒரு மந்திரத்தை சொன்னால், மணிமந்திரங்கிற ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை சொன்னால் படம் எடுத்து நிற்கும் பாம்பும் கூட அப்படி படத்தை கீழே போட்டு போயிருமா, ஸ்தம்பித்து விடுமால். மந்திரங்களில் சக்தி இல்லை என்று யாருக்காவது சந்தேகம் இருந்தால் படம் எடுத்து ஆடும் பாம்பு முன்பாக இந்த மணிமந்திரத்தை உச்சரித்து பார்த்தால் யார் சந்தேகப்படுதாங்களோ அவங்களுடைய சந்தேகத்தை தெளிவுபடுத்தி கொள்ளலாம். இப்போ உங்கள் மூளைக்குள்ளே என்ன நினைக்கு அப்படிங்கிறது நல்லாவே கேட்குது, பயப்பட வேண்டாம். மந்திரம் சொல்ல தெரிந்தவரை சொல்ல விட்டு நீங்கள் வேண்டுமானால் ஏதாவது ஒரு பக்கத்திலோ ஒரு ஏணியின் மீதோ ஒரு மரத்தின் மீதோ ஏறி நின்று பாருங்கள். மந்திரம்தான் பொய்யானால் பாம்பை பாரு என்கின்ற அந்த சூத்திரம் விளங்கும். அடுத்தால வந்து மருந்து தான் பொய்யானால் வானம் பாரு. அது என்ன மருந்து தான் பொய்யானால் வானம் பாரு? இப்போ நம்ம ஊர்களில் திருவிழா காலங்களில் வான வேடிக்கைகளும் பட்டாசுகளும் நடக்கும். அவ்வாறு வான வேடிக்கைகளும் அந்த பட்டாசுக்குள் இருக்கும் கரி மருந்து தான் அந்த வெடியை வானத்துக்கு தூக்கிச் சென்று வண்ண கோலங்களாக காண்பிக்கின்றது. அப்போ மருந்தின் சக்தியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் வான வேடிக்கையை பாருங்கள் என்பதுதான் இதன் பொருள். மருந்து பொய்யானால் வானம் பாரு. அடுத்தாற்போல் சாஸ்திரம்தான் பொய்யானால் கிரகணம் பாரு. சாஸ்திரம்தான் பொய்யானால் கிரகணம் பாரு. நாம் வந்து ஜோதிடத்திலேயும் பஞ்சாங்கத்திலேயும் மிகுந்த நம்பிக்கை உள்ளவர்களாக என்ற காலத்தில் இருக்கின்றோம். இப்போ இந்த ஜோதிட சாஸ்திரத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட பஞ்சாங்கத்தில் முன்கூட்டியே பௌர்ணமி, அமாவாசை, கிரகண காலகட்டங்கள், நட்சத்திரத்தின் சுழற்சி போன்றவைகள் இடம்பெறுவதை பார்த்து வியப்படைந்திருக்கிறார்கள். எனவே ஜோதிடம் பொய் கிடையாது, அது அறிவியல் என்பதை கிரகணம் குறித்து பஞ்சாங்கம் சொல்லியுள்ளதை பார்த்து நாம் தெரிந்து கொள்ளலாம் என்பதன் பொருள்தான் இந்த சாஸ்திரம்தான் பொய்யானால் கிரகணம் பாரு, சாமிதான் பொய்யானால் சாணம் பாரு. அது என்ன சாமிதான் பொய்யானால் சாணம் பாரு? இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். நாம் இந்த கிராமங்கள்லாம் பார்த்தோம்னா முன்பெல்லாம் செம்மண் கலந்து வீட்டு சமையலறையில் அவ்வப்போது இந்த அடுப்பு செய்வாங்க. இந்த பொங்கலுக்காக அல்லது வீடுகளில் சமையலுக்காக என்ன செய்வாங்க, செம்மண்ணை கலந்து அந்த அடுப்பு கட்டி மாதிரி போட்டு, இது கிராமங்களில் ரொம்ப நடக்கும், அந்த மாதிரி அடுப்பு செய்வாங்க. அந்த அடுப்பு கட்டியை என்ன செய்வாங்க, வெயிலில் காய வைத்து அதன் மீது பசுவினுடைய மாட்டினுடைய சாணத்தை பூசுவார்கள். ஒரு அடுப்பு இப்படி ரொம்ப காலம் உபயோகித்து பிஞ்சிட்டுனா அடுத்தால ஒரு புதிய அடுப்பை உருவாக்குவார்கள். அவ்வாறு உருவாக்கும் போது பசுச்சாணத்தை எடுத்து அதில் விநாயகர் உருவம் என்று ஒரு உருவத்தை பிடித்து வைத்து வணங்குவார்கள். அதன் பிறகு இந்த அடுப்பை செய்வார்கள். இப்படி அந்த அடுப்பு செய்வதற்கு முன்பாக செய்யப்படும் அந்த விநாயகர் பிடித்த சாணத்தை பின்னாடி என்ன செய்வாங்கன்னா தூக்கி போட்டுருவாங்க, அதை உபயோகிக்க மாட்டாங்க. அதில் என்ன ஆச்சரியம் அப்படின்னா, இந்த விநாயகர் என்று குறிப்பிட்ட அந்த சாணத்தில் மட்டும் கரையான் அரிக்காது. மற்றபடி தெருவில் குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகும் இந்த பசுச்சாணங்கள் மாட்டுச்சாணத்தில் கரையான்கள் குடியேறி அதை சாப்பிட்டு விடும். ஆனால் விநாயகர் என்று நாம் உருவேற்றிவிட்ட அந்த சாணத்தில் கரையான் எவ்விதமான சேட்டையும் செய்யாது. இதில் இருந்துதான் கடவுள் இருப்பதை பாமரனும் சாணத்தை பார்த்து அறிந்து கொள்ளலாம் என்பதுதான் இந்த பழமொழி. சாமிதான் பொய்யானால் சாணம் பாரு. தாமிரபரணியின் தமிழ் என்ற இந்த முகப்பின் வாயிலாக நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்து கொண்டு விடைபெறுகிறேன். தாமிரபரணியின் தமிழ் என்ற இந்த முகப்பினை உங்கள் கைபேசியில் பதிவு செய்யுங்கள், பகிருங்கள். நாளும் நன்றிகளுடன்.